Hi, welcome to Suresh Keerthi channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற கலெக்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். சுங்குடி காட்டன்லேயே நம்மக்கிட்ட வந்து ஒரு 3 வெரைட்டி இருக்குது. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து செக்குடு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். உண்மையாலுமே நல்ல ஒரு மூவிங்காக இருந்துச்சு. சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற கலர்ஸ் பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ நம்மள்ட்ட இருக்கிற கலர் புடவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புடவை ஃபுல்லுமே வந்து ப்ளைனாக இருக்கும். மேலே பார்ட்ரு கீழே வந்துட்டு நல்லாவே பார்ட்ரு கீழே நல்லா பெருசாக இருக்கும். மேலே வந்துட்டு குட்டி பார்டராக இருக்கும். இதுதான் இந்த புடவையோட லுக்கு. உண்மையாகவே புடவையோட பார்ட்ரு வந்து இதில் ஹைலைட்டு சொல்லலாம். ரொம்பவே பெரிய பார்ட்ரு, பார்க்குறதுக்கு ஃபினிஷிங்காக சூப்பராக இருக்குது. புடவையோட பல்லு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த பல்லு. கத்திரிப்பு கலரில் பல்லு வந்துடும். அதேமாரி ப்ளவுஸும் வந்து நம்ம பார்டருக்கு ஏற்ற மாதிரியும் முந்திக்கு ஏற்ற மாதிரியும் ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. இதுதான் பல்லு. லைன் மட்டும்தான் போட்டிருக்கும். சிம்பிளாக இருந்தாலும் சாரீ வந்து ரிச்சாக நமக்கு லுக்கு கொடுக்கும். சூப்பரான சாரீ, நல்ல கலர். இதோட பார்டர் வந்து பார்த்திங்கன்னா பீகாக் டிசைன் போட்ட மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கு செம்மையாக வந்து லுக்கு கொடுக்குது. இந்த சாரீ வந்து இப்படி தான் இருக்கும். இதோட ஃபுல் வியூ இதுதான். இது வந்து ப்ளவுஸு. நம்மளோட முந்திக்கும் பார்டர் கலருக்குமே ப்ளவுஸ் இருக்கும். சாரீ வந்து ஆரஞ்சு கலர், நம்மளோட ப்ளவுஸ் வந்து கத்திரிப்பு கலர். கான்ட்ராஸ்டான ஒரு கலரில் தான் நமக்கு இப்போ வந்து இந்த சாரீ வந்திருக்கு. ரொம்பவே அழகாக இருக்கும். வேர் பண்ணும்போது தான் இதோட லுக்கே நமக்கு தெரியும். இப்போ ஆஃபீஸ் ஒர்க்லாம் போகிறாங்க அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அந்த சாரீ ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லும் கட்டியிருக்கோம் அப்படின்னாலும் இதுக்கு டயர்டே நமக்கு தெரியாது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுதான் இதோட ஃபுல் வியூ. இந்த மாதிரி இது முந்தி. இது வந்து ஆரஞ்சு கலர் வந்து ஃபுல்லாக சாரீக்குள்ளே நம்ம இருக்கிற கலர் தான் இது. முந்தியும் பார்டரும் மட்டும்தான் வந்துட்டு இதில் வந்து கத்திரிப்பு கலரில் வரும். சூப்பரான ஒரு கலர். ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னு நெக்ஸ்ட் ஒன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கலர் வந்து சரியாக எனக்கு தெரியல. பார்ட்ரு வந்துட்டு மெரூன் கலரில் இருக்குது. இது பிஸ்கட் கலரா இல்லை காஃபி கலரா சாரியோட கலர் அப்படிங்கிறது தெரில. இந்த சாரீ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இதில் நானுமே ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். சாரியோட ஃபுல் வியூ இப்படி தான் இருக்கும். சூப்பராக இருக்கும். இப்போ நம்மக்கிட்ட வந்திருக்கிற சாரியில் எல்லாத்துலேயுமே ஒரே டிசைன் தான் பார்டரில் போட்டிருக்கு. எல்லாமே வந்து ஹை லுக்கான பீகாக் டிசைனும் ஒரு ஃப்ளவரும் தான் இருக்குது. இதுதான் வந்து இந்த சாரியோட பல்லு. அதே வந்து மெரூன் கலரில் பார்டரும் ப்ளவுஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நீட்டாக இருக்குது. பார்க்குறதுக்கு அவ்வளோ மைல்டாக அழகாக இருக்குது. எனக்கு ரொம்பவே இந்த சாரீ பிடிச்சிருந்துச்சு. சூப்பரான ஒரு கலர். இந்த கலர் வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே இது வந்து ரேரான கலர்னு கூட சொல்லலாம். இந்த கலர் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. இதுதான் வந்துட்டு இந்த சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து பல்லு, அது சாரீ. இது புடவையோட உள்ளே இருக்கிற ஃபுல் கலரும் இந்த கலர் தான்.
சூப்பரான ஒரு சாரீ. கலருமே ரேரான கலர் தான். வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் சாரீ அப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்பவே கான்ட்ராஸ்டான ஒரு கலரு. நேவி ப்ளூ கலருக்கு கத்திரிப்பூ கலர் பார்ட்ரு சூப்பராக இருக்குது, அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். பார்க்கும் போதே சூப்பராக அழகாக இருக்குது. இதுவுமே பார்ட்ரு வந்து பீகாக் டிசைன் போட்ட மாதிரி தான் இருக்குது. ப்ளைனான சாரியில் மேலே குட்டியான பார்டரும் கீழே வந்துட்டு பெருசான பார்டரும் கொடுத்துருக்காங்க. உண்மையாகவே செம்மையாக இருக்குது புடவை. இந்த புடவையோட கலர் அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. இதுதான் இந்த புடவையோட பல்லு. பல்லு வந்து எல்லா சாரீலையுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ப்ளவுஸும் வந்து எல்லா சாரீலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து ரன்னிங்கில் தான் வருது, கான்ட்ராஸ்ட்டாக வருது. அதுதான் மெயினு. வேர் பண்ணும்போது ப்ளவுஸ் ஒரு கலர், சாரீ ஒரு கலர் அப்படிங்கும் போது அழகாக எடுத்து கொடுக்கும். வேர் பண்ணி பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்கும். நல்ல கான்ட்ராஸ்டான ஒரு கலர் தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதுதான் ஃபுல் வியூ, இந்த சாரியோட ஃபுல் வியூ. பல்லு இந்தாண்ட நேவி ப்ளூ கலர் புடவை. இது ஃபுல்லுமே வந்துட்டு நேவி ப்ளூ கலரில் தான் வரும். பார்க்குறதுக்கு ஒரு அழகான கலர், ரிச்சான லுக்கை கொடுக்கும். நெக்ஸ்ட் ஒன் கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் பாசாம் பச்சையில் பார்ட்ரு வந்திருக்கு. இதுவுமே வந்து பாசாம் பச்சை அப்படிங்கிறது ஒரு ரேரான கலராக தான் இருக்குது நான் பார்த்த வரைக்குமே. ஏன்னா கான்ட்ராஸ்ட்டுக்கு மிக்ஸான கலர் வந்து இது ஓகே தான், சூப்பராக தான் இருக்குது. நம்ம கோயிலுக்கு போகிறோம் இல்லை வெளியே எங்கேயும் போகிறோம் அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி ஒரு கோயில் விசேஷத்துக்கு போகிறோம், மங்களகரமாக இருக்குது அப்படிங்கிறப்ப பச்சையும் எல்லோவும் கட்டினா உண்மையாலுமே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அதுதான் ஒரு மங்களகரமாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். இது வந்து பல்லு. நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து ப்ளவுஸு. பார்ட்ரு தாங்க இதில் வந்து ரொம்ப ஹைலைட்டே. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பார்ட்ரு. இந்த பார்ட்ருக்காண்டி தான் நான் அந்த சேலையை ஆர்டர் பண்ணேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது வந்துட்டு சாரியோட ஃபுல் வியூ இப்படி தான் இருக்கும். சூப்பரான ஒரு கலர் தான், ரேரான கலர் தான். எல்லோலேயே பாசாங் கலர் வந்து டார்க் பச்சை வச்சு நம்ம சாரீ எடுத்திருப்போம். நான் பாசாங் கலர் வச்சு நம்ம நான் இப்போ தான் பார்க்குறேன். நல்ல ஒரு கலர் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இந்த புடவை வந்துட்டு வேல்தாரியில் எல்லோ வித்து மெரூன் இது கேட்டிருந்தாங்க. அதுக்காக நம்ம வந்து இப்போ எடுத்திருக்கோம். சூப்பரான ஒரு கலர். இந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர். இதுவுமே ஒரு மங்களகரமான கலர். எல்லோ கலரில் மெரூன் கலர் பார்டருங்கிறது சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு கலர் தான். இந்த சாரியில் குட்டியாக தான் பார்டர் வரும், ரொம்ப குட்டியாக கிடையாது. நார்மல் சைஸ் பார்டர் கொடுத்துட்டு நடுவில் வந்துட்டு கம்பி மாதிரி ஒரு டிசைன் வளைவு வளைவாக கொடுத்து லைட்டாக டிசைன் இருக்கும். சாரீ ஃபுல்லுமே ப்ளைனாக இருக்காது, நடுப்புற வந்து வளைவு வளைவாக டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதுதான் இந்த சாரியோட பல்லு.
ஃபுல்லுமே வந்துட்டு அதே மாதிரி லைன் போட்டிருக்கும். கான்ட்ராஸ்டான கலர் தான். ப்ளவுஸும் வந்து கான்ட்ராஸ்டாக தான் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர் கலருக்கு கொடுத்துருக்காங்க. இதுதான் இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற கலெக்ஷன். இந்த சாரியோட ஃபுல் வியூ இதுதான். உங்களுக்கு இந்த சாரியில் எது வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்மக்கிட்ட இப்போ இந்த சாரீ எல்லாமே அவைலபிளாக இருக்குது. Geethasaraswathi பொட்டிக்கு இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. புடவை வேணும் அப்படின்னா கண்டிப்பாக Geethasaraswathi பொட்டிக் நம்பர் நம்ம கீழே கொடுக்குறோம், நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இருக்கிற கலெக்ஷன் ஃபுல்லாக இந்த புடவைலாம் நம்மக்கிட்ட இருக்குது. வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. புடவை ரேட் வந்து உங்களுக்கு அஃபோர்டபுளாக தான் இருக்கும். வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கண்டிப்பாக நம்ம வந்து சொல்கிறோம். இது thank you for வாட்சிங்.